நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரத்தில் இன்று பூவரசு மரம், அம்பர்லா ட்ரீன்னு சொல்லுவாங்க, போர்சியா ட்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தோட இலைகள் பார்த்திங்கன்னா அரச மர இலைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. மிக உயரமாக வளரக்கூடியது, அழகான பூக்களை இது பூக்கக்கூடியது. நீங்கள் பார்க்குறீங்க பூவரசு மரம். இதோட வடமொழி பேர் பாரஸ் பீப்புள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பூவரசு மரத்தில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த இலைகள், பட்டை, இதோட பூக்கள், இதோட காய் அனைத்திலையும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பாரஸ் பீப்புளோட பூவரசு மரத்தோட பூக்கள் பாருங்கள். அழகான பூக்களை கொண்டது இது. மஞ்சள் நிற பூக்கள். இது வயல்வெளிகளில் அதிக அளவில் இந்த இதை பார்க்க முடியும். இது வந்து ஒரு நல்ல நிழல் தர்ற மரம். அதனால் இதுக்கு வந்து அம்பர்லா ட்ரீன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, பூவரசம் பூக்கள் கொஞ்சம் பூக்கள் எடுத்துக்கிட்டு அதோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அந்த அந்த எண்ணெய் செந்நிறமாக வர்ற வரைக்கும் காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு அதை தோல் நோய்களான நமைச்சல் தரும் தோல் நோய்களுக்கு இது வந்து நல்ல மருந்தாகும். எச்சில் தேமலுக்கு இது நல்ல மருந்தாகும். வேர்க்குரு உடலில் ஏற்படுற அரிப்புக்கு இது வந்து ஒரு நல்ல மருந்தாகும். இந்த பூவரசம் காய் இருக்கும். அந்த பூ பூத்து முடித்த உடனே காய் காய்க்கும். அந்த காயை வெட்டினா, நடுவில் வெட்டினா பால் மாதிரி வரும், மஞ்சள் நிற திரவம் வரும். அதை தேமல் பூஞ்சல் காளான்களுக்கு போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் இது சரியாகும். பூவரசம் காய்களை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதோட தேங்காய் எண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி அதை சரும நோ சரும நோய்களுக்கு போட்டுட்டு வரனாலையும் சரும நோய்கள் சரியாகும். பூஞ்சை காளான், தேமல், சொறி சிரங்கு உள்ள இடங்களில், அரிப்பு உள்ள இடங்களில் இதை தொடர்ச்சியாக போட்டுட்டு வரனால சரியாகும். ரிங்வாம்னு சொல்லக்கூடிய படர் தாமரையை இது சரி செய்யக்கூடியது. ஆறாத புண்களுக்கு இந்த எண்ணெயை போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் வெகு சீக்கிரம் ஆறும். நண்பர்களே, அம்பர்லா ட்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய பூவரசு மரத்தோட துளிர் இலைகளை எடுத்து அதை அரைச்சி அதோட விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் சேர்த்து கலந்து சிறு தீயில அதை காய்ச்சி ஆறுனதும் அதை மூட்டுகளில் ஏற்படுற வலிகளுக்கு மேலே ஒரு பற்றா போட்டுட்டு வரனால மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது. உடலில் வலி வீக்கம் எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல போட்டுட்டு வரனால சரியாகும். இதை இளம் சூடாக இருக்கும்போது போட்டு வரனால ஒரு நல்ல பலனை கிடைக்கும். இதை துணியில் கூட கட்டி ஒரு மூட்டையாக கட்டி ஒத்தனமும் கொடுக்கலாம். அதை துணியோடு சேர்த்து கூட மூட்டுகளில் கட்டி வைக்கிறனால வெகு சீக்கிரம் சரியாகும். பூவரச மரத்தோட துளிர் இலைகளை அரைச்சி பசையாக்கி அந்த பசையும் மூட்டு வலிகளில் போட்டுட்டு வரனால சரியாகும். நண்பர்களே, பூவரசு மரத்தோட துளிர் இலைகளை அரைச்சி அதில் வர்ற சாறை ஒரு இருபதுலேருந்து முப்பது எம்எல் வரைக்கும் தினசரி குடிச்சிட்டு வரனால தொழுநோய் லெப்ரசி அது குணப்படுத்தக்கூடியது. பூவரச மரத்தோட பட்டையை ஒரு சிறு துண்டு மூணு கிராம்லேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்து அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது, அல்சர் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் தேங்கி உள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. பூவரசம் மரத்தோட பூக்களை பார்க்குறீங்க. இது பூக்கும் போது மஞ்சள் கலரில் இருக்கும். அது உதிர போகிற நிலையில் சிவப்பு கலராக மாறிடும். நண்பர்களே, நிறைய பேருக்கு தலையில் புழுவெட்டு காரணமாக முடி கொத்து கொத்தாக கொட்டும். அந்த சமயத்தில் இந்த பூவரசம் காயை நடுவில் அறுத்தீங்கன்னா பால் மாதிரி ஒரு திரவம் வரும், மஞ்சள் நிற திரவம் வரும். அந்த திரவத்தை மண்டையில் உள்ள மண்டை ஓட்டில் நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு வரனால, தினசரி அப்படி செஞ்சுட்டு வரனால மறுபடியும் முடி முளைக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, பூவரசு மரத்தோட பட்டை ஒரு ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் வரைக்கும் பட்டை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி மஞ்சள் தூள் நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால தோல் நோய்களுக்கான உள்மருந்தாகும். தோல் நோய்கள், சொரியாசிஸ் போன்ற நோய்களை இது சரி செய்யக்கூடியது. வெண்புள்ளிகளுக்கு இது ஒரு நல்ல உள்மருந்தாகும். உடலில் மெலனின் உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, பூவரச மரத்தோட இலைகள் காயறதுக்கு முன்னாடி பழுத்த நிறத்தில், ஒரு மஞ்சள் நிறத்தில், அது உதிர நேரத்தில் இருக்கும். அந்த பழுத்த இலைகளை விளக்கெண்ணெய் சேர்த்து அரைச்சி கால் ஆணிகள், நிறைய பேருக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய கால் ஆணிகள் இருக்கும். அந்த கால் ஆணிகளில் இரவு நேரங்களில் இந்த பழுத்த பூவரச இலைகளை விளக்கெண்ணெய் சேர்த்து அரைச்சி ஒரு பஞ்சில் வச்சு அந்த காலாணி உள்ள இடங்களில் இரவு நேரத்தில் கட்டிட்டு காலையில் அவுத்துட்டு வரனால, இப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு வரனால அந்த கால் ஆணிகள் மிருதுவாகி சாதாரண நிலைக்கு வரும், வலி சரியாகும்.
நண்பர்களே, பூவரச மரத்தோட துளிர் இலைகளை ஒரு நான்கைந்து இலைகளை அரைத்து பசையாக்கி அதோட ஒரு பத்து மிளகை பொடி பண் பொடி செய்து மோரோடு சேர்த்து குடிச்சிட்டு வரனால ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. மஞ்சள் காமாலையை இது சரி செய்யக்கூடியது. கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, அடிப்பட்ட காயங்களில் உடலில் ஏற்படுற வீக்கங்களுக்கு இந்த பூவரச மரத்தோட இலைகளை அரைச்சி ஒரு பற்றா போட்டுட்டு வரனால அடிபட்ட காயங்கள் வெகு சீக்கிரம் ஆறும், வீக்கங்கள் வெகு சீக்கிரம் குறையும். நண்பர்களே, பூவரசம் துளிர் இலைகளை நீரிட்டு காய்ச்சி ஒரு நான்கு நான்கு ஐந்து இலைங்களை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கி, டயூரிக்காக செயல்படும். சிறுநீர் பெருக்கி வெளியேற்றக்கூடியது. வயிற்று பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. உடலுக்கு இது பலம் தரக்கூடியது. இதே பூவரசு இலைகளை கொழுக்கட்டையாக செஞ்சு கிராமங்களில் சாப்பிடுவாங்க. கொழுக்கட்டை மாவோட இந்த பூவரசு துளிர் இலைகளை அரைச்சி அந்த பசையை சேர்த்து கொழுக்கட்டை சா செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால வயிற்றில் உள்ள நச்சுக்களை இது வெளியேற்றக்கூடியது. உடலுக்கு பலம் தரக்கூடியது. மாந்தத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பூவரச மரப்பாகங்களை உலோகங்களை சுத்தம் செய்ய உபயோகப்படுத்துகிறார்கள். உலோகங்களில் உள்ள அழுக்குகளை நீக்கக்கூடியது இந்த பூவரசு மரம். இந்த பூவரச மரத்தினுடைய காயோட பால்களை வெண்குஷ்டத்திற்கு தொடர்ந்து போட்டுட்டு வரனால வெண்குஷ்டம் சரியாகும். உடலில் ஏற்படுற ஒயிட் ஒயிட் பிக்மெண்டேஷனுக்கு இது வந்து ஒரு நல்ல மருந்தாகும். பூவரச மரத்தோட இலைகளை வெங்காயம் சேர்த்து, சிறிய வெங்காயம் சேர்த்து அரைச்சி தோல் நோய்களுக்கு, அரிப்பு தருகிற தோல் நோய்கள், நீர் தேங்குகின்ற தோல் நோய்கள், எந்த ஒரு தோல் நோய்களுக்கும் போட்டுட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும்.